வெற்றிக்கு தடையாக இருக்கும் ஏழு பழக்க வழக்கங்கள் குறித்து
chanakya கூறுவதை இந்த பதிவில் காண்போம். ஒன்று, சோம்பல். இது இலக்குகளை அடைவதை தாமதப்படுத்துவதால் பெரிய இலக்குகளை சிறிதாக பிரித்து கொள்ள வேண்டும். பின்பு உந்துதலுடன் தொடர்ந்து தீவிர முயற்சியும் உடற்பயிற்சியும் செய்ய வேண்டியது அவசியம். இரண்டு, பாதுகாப்பின்மை. பாதுகாப்பின்மையை எப்போது நாம் உணர்கிறோமோ அப்போதே புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்வதை மனம் தடுக்கிறது. அதோடு நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும்படி காயப்படுத்துகிறது. மூன்று, பேராசை. தவறான பாதைக்கு செல்வதற்கு பேராசையும் ஒரு காரணமாக அமைகிறது. செல்வத்தை மட்டும் ஒரு இலக்காக கருதாமல் அதை வழிமுறையாக கருதி திருப்தியுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நான்கு, கோபம். கோபம் முடிவெடுப்பதை பாதிப்பதோடு உறவுகளில் கசப்பையும் உருவாக்குகிறது. ஆழமாக சுவாசித்து தியானம் செய்து அமைதியான செயல்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் கோபத்தை குறைக்க முயற்சி செய்ய வேண்டும். ஐந்து, ஆணவம். மற்றவர்களிடம் கேட்பதையும் கற்றுக்கொள்வதையும் தடுப்பதில் ஆணவத்திற்கு தனி பங்கு உண்டு. ஆதலால் அடக்கமாக இருந்து மற்றவர்களின் கருத்துக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆறு, பொறுமையும் தன்னம்பிக்கையும். ஒவ்வொரு சிறு சவால்களை கூட மிகுந்த தன்னம்பிக்கையுடனும் அளவற்ற பொறுமையுடனும் எதிர்கொள்ள வேண்டும். மேலும் மற்றவர்களுக்கு உதவி புரிபவர்களுக்கு சரியான நேரத்தில் உதவி தானாகவே கிடைக்கும். ஏழு, எதிர்மறை எண்ணங்கள். முடியாது, கூடாது, இல்லை போன்ற எதிர்மறை எண்ணங்களை நினைப்பதை கூட அறவே தவிர்த்தால் வெற்றிக்கான பாதை மிக தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும்.
chanakya நியதிப்படி
மேற்கூறிய ஏழு பழக்கங்களை கையாண்டாலே நாம் மேற்கொள்ளும் சிறு முயற்சிகள் கூட வெற்றியடையும்.